தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் என்பிஎஸ் தமிழ் சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று குவைத்தில் வந்து ஒரு முக்கிய செய்தி இப்பொழுது பார்க்கலாம்.
குவைத்தில் இன்று ஆறு பேர் தூக்கிலிடப்பட்டனர். குவைத்தில் கொலை வழக்கில் பெண் உட்பட ஆறு பேருக்கு இன்று வியாழக்கிழமை காலை தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. இன்று அவர்கள் குவைத் மத்திய சிறையில் உள்ள தூக்கு மேடையில் அரசு வழக்கறிஞர் மேற்பார்வையில் தூக்கிலிடப்பட்டனர். தனது நண்பரை கொன்ற குற்றத்திற்காக இன்று தூக்கிலிடப்பட்டிருந்த குவைத் பெண் பாதிக்கப்பட்டவரின் உறவினர்கள் இரத்த பணத்தை செலுத்த ஒப்புக்கொண்டதை அடுத்து கடைசி நிமிடத்தில் தூக்கு தண்டனை ரத்து செய்யப்பட்டது. ஒரு குவைத் பெண் உட்பட மூணு குவைத் நாட்டவர்கள், இரண்டு ஈரானியர்கள் மற்றும் ஒரு பாகிஸ்தானியர் உட்பட ஆறு பேருக்கு இன்று தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. கடந்த ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நாட்டில் ஐந்து பேருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. குவைத்தில் கொலை, போதைப்பொருள் கடத்தல், தேச துரோகம் போன்ற கடுமையான குற்றங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
மற்ற தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்பிஎஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.